2024 தேர்தல் என்பது 9 வருட பிஜேபி ஆட்சியின் சாதனைகளை விளக்கியோ அல்லது எதிர்கால திட்டங்களை விளக்கியோ இல்லை. அயோத்தி, ராமர் கோவில், இந்துத்துவா, இதை தாண்டி இதுல எதுவும் இருக்கிறதா எனக்கு தோணாது. திமுகவுக்கு முதல் அழைப்புதல்ங்கிறதே அதுவே ஒரு வேடிக்கையான ஒரு விஷயங்க. அதுல பக்கா பாலிடிக்ஸ். இப்போ கேசவ விநாயகம் கொண்டு போய் திமுகவுக்கு முதல் அழைப்புதல் கொடுக்குறாருன்னா அனைவருக்குமே தெரிந்த பல விஷயங்கள், பல உண்மைகள் அதுல இருக்கு. எதுக்கு திமுகவுக்கு முதல் அழைப்புதல் கொடுக்கணும்னு எனக்கு புரியல. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கோட்டையில கொண்டு முதல் அழைப்புதல் கொடுத்திருந்தா அது வேற விஷயங்க. ஒரிசா டு கன்னியாகுமரி இந்து ஓட்டு வங்கியில 60% வந்து பிஜேபி கிட்ட கிடையாது, நல்லாவே தெரியும். அவரு கணக்கு போடுறது வந்து வட இந்திய மாநிலங்கள். இதுல வந்து அவர் 80% ஒருங்கிணைப்பு. அதுக்கு வந்து ராமரை வந்து அவர் அஸ்திரமாக பயன்படுத்துகிறார். இந்த முறை வந்து பிஜேபியின் சின்ன ராமர், அப்படித்தான் நம்ம அதை புரிஞ்சுக்கிடணும். அயோத்திக்கு வந்து ஒரு டூரிசம் பெருமை கிடைக்குது. இதை தாண்டி வந்து இதுல பெரிய அளவுக்கு வியப்பதற்கோ கொண்டாடுவதற்கோ எதுவுமே இல்லை. ஆனா பிஜேபி அதை ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்டாக, எலெக்ஷன் பாயிண்டாக மாற்றுவதால் தான் எல்லா வீடுகள்லையும் வந்து தீபம் ஏத்துங்கன்னு சொல்றாங்க. தீபாவளி போல கொண்டாடுங்கன்றாரு மோடி. அது வைஷ்ணவ சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்தை மற்றவங்க எதுக்கு தீபம் ஏற்றி கொண்டாடணும்? மோடியின் சாதனைகள் குறித்தோ அல்லது வந்து ராமர் கோயில் திறப்பு விழா குறித்தோ அதை பற்றிய பேச்சு என்னதான் நீங்க எவ்வளவுதான் கிளப்பி விட்டாலும் அது மக்கள்கிட்ட போய் சேரவே சேராது. மோடி நிறுத்திய வேட்பாளர் இவர், இவருக்கு ஓட்டு போட்டால் மோடி மீண்டும் வருவார். மோடிக்கு எதிரான வேட்பாளர் இவர், இவருக்கு ஓட்டு போட்டால் மோடி மீண்டும் வரமாட்டார். இவ்வளவு தாங்க நேரட்டிவே, இவ்வளவுதான். இந்தியா கூட்டணி கட்சி ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதுங்க. 400 தொகுதியில ஒரே ஒரு வேட்பாளர், அந்த ஒரு உடன்பாடு வந்தாலே போதும். ஏன்னா இதை விட மோசமான நிலைமையில இருந்ததுதான் 77. ஓட்டு சிதறலை தடுப்பதற்கான வியூகம் மட்டுமே போதும் வெற்றி காண்பதற்கு. அந்த இடத்துல பெரிய புரிதலும் அனுசரித்தலும் இருக்கணும். இப்போ அது 77ல சாத்தியமாச்சு, ஏன்னா ஷார்ட் டைம். இப்பவும் அது சாத்தியம்தான், இப்பவும் ஷார்ட் டைம் தான். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை நழுவிட்டால் இனி வேறு சந்தர்ப்பமே கிடையாது என்ற உணர்வுக்கு வந்து இந்தியா கூட்டணி வரணும்.
வணக்கம். இது தமிழ்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
வணக்கம் வளவன், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
சார், ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், 2024 என்கிற ஆண்டு பலவிதமான கணக்குகள், குறிப்பாக இந்தியா என்கிற தேசத்தினுடைய எதிர்காலம், பல தேசங்களின் ஒன்றியமான அதனுடைய எதிர்காலம் அப்படிங்கிறத தாண்டி போயிட்டு இருக்கு. பாஜக ராமர் கோவிலுக்கான அந்த பிரச்சாரங்களை குறிப்பாக ஏர்போர்ட்டை திறந்து வச்சு, மகரிஷி வால்மீகி ஏர்போர்ட் அயோத்தியால பிரதமர் தொடங்கி வச்சு ஒரு ரேலி அப்படின்னுட்டு தங்களுடைய வேலைகளை கனகச்சிதமாக தொடங்கி இருக்கிறார்கள். இதனுடைய டெவலப்மெண்ட்ஸ், பாஜகவினுடைய விஷன் அண்ட் மிஷன் இந்த ராமர் கோவிலை வைத்து எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க சார்?
நாளை திருச்சி வருகிறார் பிரதமர். திருச்சி கூட்டத்தில் கூட அதை பற்றி பேசலாம் என்றுதான் நான் நினைக்கிறேன். ஆனால் அரசு அலுவல் கூட்டம், அப்படி பேசக்கூடாது. ஆனால் ராமர் கோயில் தான் பிரச்சார பாயிண்ட்டுங்கிறது தான் நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன காரணம்னா, அவர் ஏற்கனவே ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, ஒரு வாரம் இருக்கும், அப்போ அவரோட டார்கெட்னு என்ன சொன்னார்னா 50% ஓட்டு வாங்கணும்னு. அதாவது இந்தியா கூட்டணியை பார்த்து ஒரு வகையில் அவருக்கு ஒரு அச்சம் இருக்கு. அவங்ககிட்ட 38% இருக்கு. 38% மேல ஒரு புள்ளியில ஒருங்கிணைக்க முடிந்தால் ஜெயபிரகாஷ் நாராயண் ஃபார்முலா மாதிரி, அப்போ வந்து 42-43% தான் ஜேபியோட ஃபார்முலால கிடைச்சதுங்க. ஒரு 45% ஒருங்கிணைக்க முடிந்தால் நம்ம வந்து வீழ்ந்துருவோம் என்று பிரதமர் நினைக்கிறாரு. அதனால அவர் வந்து 50% நம்ம டார்கெட்டை, 50% டார்கெட்டை எப்படி நம்ம அச்சீவ் பண்ண முடியும்னா 80% இந்து ஓட்டு வங்கியை ஒருங்கிணைக்கணும். இப்ப அவர் என்ன சொல்றாரு, பிஜேபி கிட்ட 60% இந்து ஓட்டு வங்கி இருக்குன்னு சொல்றாரு. அது தென் தமிழ்நாட்டு தென்னகத்துல அது அப்படி இல்லைங்க, நமக்கே நல்லா தெரியும். அதாவது ஒரிசால இருந்து விந்தியமலைக்கு அப்பால இருக்கிற அது ஒரிசா டு கன்னியாகுமரி இந்து ஓட்டு வங்கியில 60%லாம் வந்து பிஜேபி கிட்ட கிடையாது, நல்லாவே தெரியும். அவர் கணக்கு போடுறது வந்து வட இந்திய மாநிலங்கள், உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், இப்போ ஜெயிச்ச இந்த 3 மாநிலங்கள், இதுல வந்து அவர் 80% ஒருங்கிணைப்பு. அதுக்கு வந்து ராமரை வந்து அவர் அஸ்திரமாக பயன்படுத்துகிறார். இந்த முறை வந்து பிஜேபியின் சின்ன ராமர், அப்படித்தான் நம்ம அதை புரிஞ்சுக்கிடணும். அப்போ ராமர் இது வரைக்கும் வீடு இல்லாம இருந்தாரு, இங்க வந்து இலவச வீடு கட்டும் திட்டத்துல வந்து இத்தனை கோடி வீடு கட்டியிருக்கோம், ராமருக்கு இப்போ ஒரு வீடு கிடைச்சிருக்குன்னு பிரதமர் சொல்றாரு. அயோத்தியில இருக்கிறது வந்து பேபி ராம், அதாவது ராமர் என்கிற குழந்தை. அதனாலதான் அந்த சூட்டே நின்னுச்சுங்க. மைனர் சூட்டு, சிவில் சூட்டு போடும்போது லிமிடேஷன் பீரியட் இருக்கு, நீங்க வருஷ கணக்கில் இழுத்தடிச்செல்லாம் போட முடியாது. அப்ப 300 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல 500 வருஷத்துக்கு முன்னாடி இது ஏன் நிலம்னு சொல்லி எப்படி போட முடியும்? ஆனா மைனருக்கு அந்த எலிஜிபிலிட்டி இருக்கு. அப்ப பேபி ராம் வந்து பெர்பெச்சுவல் மைனர், அதாவது எப்போதுமே அவர் வந்து குழந்தையா தான் இருக்காரு. அதனால அந்த சூட்டு ஆரம்பத்துல மெயின்டைனபிள் ஆச்சு. இதுதான் அதோட வரலாறு. இதுதான் பலரும் வந்து அதை மறந்துட்டாங்க. அந்த முதல் முதல்ல வழக்கு போட்ட வரலாறு இதுதாங்க. மற்ற சூட்டெல்லாம் டிஸ்மிஸ்டு, பேபி ராம் பேர்ல போட்ட சூட்டு மட்டும் தான் நின்றுச்சு. அதாவது அயோத்தியோட முக்கிய அயோத்தி கோவிலின் அந்த பிரின்சிபல் டெய்டி, அது பிரதான மூலவர் பேபிராம். பேபிராம் தசரதனோட மகன். அவர் அரண்மனையில எல்லாம் இருக்காரு, அவர் எங்க வீடு இல்லாம இருந்தாரு. சார் பிரதமரோட அனாலஜியே தவறு. ஆனாலும் அது சொல்றாரு, அவர் தைரியமா அது சொல்றாரு. அந்த இந்து ஓட்டு வங்கியை ரொம்ப பச்சையாவே ஒருங்கிணைக்கிறாங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. ஒரு யூனிஃபார்ம் சிவில் கோடுக்கான ஒரு அவசர சட்டம் பிறப்பிக்கப்பட்டாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். அப்போ எது செய்தாலும் எப்படி செய்தாலும் வெற்றி அடைய வேண்டும் என்பது இலக்கு, பிஜேபியின் இலக்கு. அவ்வளோ ஒரு கில்லிங் இன்ஸ்டிங்க்ட்டுக்கு ஈடு கொடுக்க வேண்டியது இந்தியா கூட்டணியின் கடமை. அப்படி ஈடு கொடுக்குறாங்களா, கொடுப்பதற்கான முயற்சியில் இருக்காங்களா? ஏன்னா ஃபர்ஸ்ட் வீடியோ ரிலீஸ் பண்றாங்க, அந்த வீடியோல சோனியா காந்தியும் ராகுல் காந்தியும் வந்து ஒரு ஏதோ ஒரு இனிப்பு பதார்த்தம் செஞ்சுட்டு இருக்காங்க.
அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் பேசிக்கிற மாதிரி. அது ஏதோ சம் கைண்ட் ஆஃப் ஆரஞ்சு இனிப்பு போல இருக்கு, மர்மலேடோ ஏதோ ஒன்று சொல்றாங்க, ஜாம் மாதிரியான ஒரு அமைப்பு போல இருக்கு. அது வந்து பிஜேபி கேட்டா குடிப்பீங்களான்னு ஒரு கேள்வி, கொடுத்தாலும் அவங்க வாங்கிக்க மாட்டாங்கன்னு பதில். இப்படி கொஞ்சம் பகடி கலந்த விஷயமாக தெரிஞ்சதே தவிர ஒரு சீரியஸான ஒரு அப்ரோச் இருக்கிற மாதிரி எனக்கு தோணலை, என் மனசுல தோணலை. ஏன்னா பிஜேபி ரொம்ப சீரியஸா இருக்கு. அவங்க எப்பவுமே தேர்தலை வந்து சீரியஸா தான் அணுகுவாங்க. இந்த முறை வந்து அதீத ஜாக்கிரதையோட இருக்காங்க. இந்தியா கூட்டணி அதுக்கு ஈடு கொடுக்கணும். கொடுத்தால் மட்டும்தான் வந்து அடுத்த பல பத்தாண்டுகளுக்கு இந்தியாவை வந்து மாற்றி அமைக்கக்கூடிய இந்த 2024 தேர்தலை சந்திக்க முடியும். ஏன்னா 2026 எம்பிக்கள் எண்ணிக்கை கூட போகுது.
நீங்க குறிப்பிட்ட ஒரு முக்கியமான விஷயம், அடுத்து அவங்க வரும் பொழுது என்டையர் ஸ்ட்ரக்சரே மாறிவிடும் அப்படிங்கிற அந்த ஒரு முக்கியமான விஷயம். பாஜகவினுடைய மிக நீண்ட கனவு திட்டங்கள் ஒவ்வொன்றாக ஏற்கனவே ஒரு ப்ரப்போர்ஷன் நிறைவேற்றினாலும் கூட முடிக்கக்கூடிய இடத்தை நோக்கி அது நகர்ந்துரும் அப்படின்னு குறிப்பிட்டீங்க சார். இப்ப இந்த ராமர் கோயில் விவகாரத்துல நீங்க குறிப்பிட்டீங்க பேபி ராம் அப்படிங்கிறதுனால அது ஒரு சித்திரம் ஒண்ணு போட்டு மோடியை உயரமா காட்டிட்டீங்களான்லாம் சில விமர்சனங்கள் வந்தது. பட் அதை தாண்டி பிரதிஷ்டை செய்வதற்கு மோடி சிலையை சுமந்து செல்கிறார் என்பது அவர்கள் நம்பக்கூடிய ஆகமங்களுக்கு உட்பட்டதா? ஏன்னா ஒரு நான் பிராமின் அப்படி எடுக்கிறது அப்படிங்கிறதே உள்ளுக்குள்ள ஒரு ஒரு புகைச்சலை கிளப்பாத RSS சைட்ல இருந்தோ இல்லை மற்றவர்கள் சைட்ல இருந்தோ அதை எப்படி சமாளிக்க போகிறார் சார்?
இன்ஃபேக்ட் வந்துங்க அந்த பேபிராம் சிலை நீங்க அயோத்தி இதுக்கு முன்பு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் போயிருக்கிறேன். அது வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி அந்த 48, அந்த சுதந்திரத்துக்கு ஜஸ்ட் அதை ஒட்டி 48 காலகட்டத்தில் ஒருவர் கொண்டு போய் வைத்தது தாங்க. அவர் தான் வந்து அந்த அயோத்தி ராமர் கோவிலுக்கான முதல் போராளிகள்ல ஒருத்தர். அவர் குடும்பத்துக்கெல்லாம் ஒன்றும் பெரிய மரியாதையை அங்க இந்த வாட்டி கொடுக்கல. அவர் தான் வந்து சுவரேறி கூச்சி போய் வச்சாரு. அதுக்கு பிறகுதான் பிரச்சனை ஏற்பட்டது. அதை பெர்மனண்டா மூடி வச்சாங்க. பாபர் மசூதிங்கிற வழிபாட்டு தலத்தை பெர்மனண்டா மூடி வச்சாங்க. ஆக அதுவுமே வந்து ஒரு மேன்மைடு தான். இப்ப நீங்க பிரதமர் மோடி சுமந்து செல்கிற இந்த பேபி ராம் சிலைக்கு புராதனம் இல்லை. அதைத்தான் நான் திருப்பி சொல்ல வரேன். இப்ப ஸ்ரீரங்கநாதர் கோவில்ல ஸ்ரீரங்கநாதர் சிலையை முகமது மாலிக் காஃபூர் படையெடுப்புக்கு அஞ்சி ஒழிச்சு வச்சாங்க. அது தொன்மம். அதே சிலை தான் மீண்டும் திருப்பி இருக்கு. ஆனா இங்க வந்து அப்படி இல்லைங்க. ஏன்னா அது ஒரு பல நூற்றாண்டுகளாக இஸ்லாமியர்களின் வழிபாட்டு தலமா மாறிடுச்சு. ஸோ அதுக்குள்ள வந்து வேற எந்த விதமான உருவ வழிபாட்டுக்கான புராதன விக்கிரகங்கள் கிடையாது. நமக்கே அது வரலாறு தெரியும். அப்ப எப்போ அந்த புராதன விக்கிரகம் வந்துச்சு அப்படின்னா வந்து 50களை ஒட்டி சரி ப்ராபப்ளி அது வந்து ஒரு 70 வருஷம் 72 வருஷம் பழமையான ஒரு விஷயமாக இருக்கும். அப்ப இவங்க என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா 70 வருஷம் தானேங்க பழமையானது, அதை யார் சுமந்துட்டு போனா என்ன அப்படின்னு இவங்க நினைச்சிருப்பாங்க. அப்படித்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நீங்க சொல்ற மாதிரி ரொம்ப புராதனமான விஷயம்னா அது அப்படி சுமந்து செல்ல முடியாதுங்க.
அப்புறம் கர்ப்பகிரகத்துக்குள்ள கொண்டு போய் வச்சு பூஜை செய்யும் போது அதுக்கான அந்த வேத பண்டிதர்கள் வராங்க. அவங்க அந்த பூஜைகளை வந்து நிறைவேற்றுவார்கள் நான் நினைக்கிறேன். ஒட்டுமொத்தத்துல இது ஒரு மேன்மேடு ஸ்ட்ரக்சர் தானேங்க. அயோத்தி கோவில் வருகிற அதே நேரத்துல அதே அயோத்தியில ஒரு மசூதியும் வருது. அதை யாருமே பேச மாட்டேன்றோம். கோர்ட் தீர்ப்பு வந்து டிஸ்பியூட்டட் லேண்ட்ல வந்து ஒரு முக்கியமான போர்ஷனை, அதாவது பாபர் மசூதியோட சென்டர் டூம் இருந்த போர்ஷனை இந்துக்களுக்கு கொடுத்துருக்கு. அவுட்டர் போர்ஷனை வந்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துச்சு. இஸ்லாமியர்கள் வந்து பக்கத்துல பக்கத்துல வேண்டாங்கிறதுனால அவங்க கொஞ்சம் தள்ளி கட்டிக்கிறாங்க. இதுதான் தீர்ப்பு. ஸோ அயோத்தியில வந்து ரெண்டு இருக்கு, ராமர் கோயிலும் இருக்கு, பாபர் மசூதியும் இருக்கு. அப்போ ஒரு நீண்ட நாள் டிஸ்பியூட் ஒண்ணு தீர்ந்தது. அயோத்திக்கு வந்து ஒரு டூரிசம் பெருமை கிடைக்குது. இதை தாண்டி வந்து இதுல பெரிய அளவுக்கு வியப்பதற்கோ கொண்டாடுவதற்கோ எதுவுமே இல்லை. ஆனா பிஜேபி அதை ஒரு பொலிட்டிக்கல் பாயிண்டாக, எலெக்ஷன் பாயிண்டாக மாற்றுவதால் தான் எல்லா வீடுகள்லையும் வந்து தீபம் ஏத்துங்கன்னு சொல்றாங்க. தீபாவளி போல கொண்டாடுங்கன்றாரு மோடி. அது வைஷ்ணவ சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயத்தை மற்றவங்க எதுக்கு தீபம் ஏற்றி கொண்டாடணும்? அப்படி கிடையாதுங்களே. நீங்க தீவிர வைஷ்ணவர்களை நீங்க எடுத்துக்கங்க, அவங்க சிவன்கிற பேரை கூட உச்சரிக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு எவ்வளவு பேர் அப்படி இருக்காங்க. அதே மாதிரி தீவிர சைவர்கள், அவங்க பெருமாள் கோயிலுக்கு போகவே மாட்டாங்க, துளசி தீர்த்தம் வாங்கவே மாட்டாங்க. நம்ம ஒண்ணுமே இல்லை, பக்கத்து மாநிலம் கர்நாடகா, அதுல வீர சைவர்கள் இருக்காங்க. நாங்க இந்துவே இல்லைன்றாங்க அவங்க. எங்களுக்கு தனி மதங்க, தனி மதமா எங்களை கொடுங்க, அப்படிதான் ஜீவோவே இருக்கு. இப்படி வந்து இந்து மதம் வந்து வழி வழியாக வந்த நம்பிக்கைகளின் அடிப்படையிலான ஒரு தொகுப்பு. இந்து மதத்தை மட்டும்தான் நீங்க நாத்திகராகவும் இருக்கலாம். நட்டகல்லை தெய்வம் என்று நாலு புட்பம் சாத்தியே சுற்றி வந்து மொன மொனன்று சொல்லும் மந்திரம் ஏதரா, நட்டகல்லும் பேசுமோ நாதன் வழி காட்டுமோ. இதுதான் பாடல், சிவவாக்கியர் பாடல் இது. தமிழ் சித்தர்கள் வழிபாட்டுல இது வருது. அப்போ எல்லா மதங்களில் எல்லா நம்பிக்கைகளுக்கும் இடமளிக்கிற ஒரு விஷயம் வந்து அது ஒரு இந்து மதம்னு நம்ம சொன்னாலும் அது ஒரு வாழ்க்கை முறை தான். அதுல ராமர் கோவில் கட்டுவதை வந்து ஒரு எல்லா இந்தியர்களும் தீபம் ஏற்றி கொண்டாட வேண்டும் என்று இந்திய பிரதமர் ஒருவர் கூறுவது என்பது அது சுத்தமாக ஏற்புடையதல்லங்க. அது போக அவர் சொல்லுகிற பல விஷயங்கள், அந்த ராமருக்கு வீடு, இந்த மாதிரி பல விஷயங்கள், ராமருக்கும் குகனுக்குமான தொடர்பு. குகன் வந்து ராமாயணத்துல படகோட்டி, ராமரை வந்து அந்த ஆற்றை கடக்க உதவி செய்பவர். கம்பன் வந்து கம்பராமாயணத்துல அது ஐவரோடு அறுவரானோன்னு பெரிய சிறப்பித்தே சொல்லியிருப்பாரு. அவரும் ராமனும் கட்டி தழுவி இருப்பது போல ஒரு மாபெரும் சிலையை எழுப்ப போறாங்க. அநேகமா இன்னொரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்குள்ள அது முடிஞ்சிடும் போல இருக்கு. ஆக ஒட்டுமொத்தத்துல 2024 தேர்தல் என்பது 9 வருட பிஜேபி ஆட்சியின் சாதனைகளை விளக்கியோ அல்லது எதிர்கால திட்டங்களை விளக்கியோ இல்லை.
அயோத்தி, ராமர் கோவில், இந்துத்துவா, 80% ஓட்டு வங்கி, இந்து ஓட்டு வங்கி. இதை தாண்டி இதுல எதுவும் இருக்கிறதா எனக்கு தோணல.
இப்ப எதிர்கட்சிகள் என்ன பண்ண முடியும் சார்? ஏன்னா எல்லாருக்கும் அழைப்புதல் ஃபார்முலா வந்துருச்சு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மட்டும்தான் நாங்க மறுத்திருக்கிறோம், அரசு நிகழ்ச்சியா கொண்டாடுறதுல விருப்பம் இல்லை, போக மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. மீதி ஆளெல்லாம் போகலைன்னா ஹிந்து விரோதின்னு வழக்கமான லேபிள அழுத்தமா குத்துவாங்க. குறிப்பா இப்ப திமுகவும் கூட என்ன முடிவெடுப்பாங்க, கலைஞர் அவர்கள் வீட்டுல இருந்துதான் அதை தொடங்கியும் இருக்கிறாங்க. அப்ப ஒரு இடத்துல இந்தியா கூட்டணி லாக் ஆகுது, மோடியினுடைய அஜெண்டாக்குன்னு மாறுது இல்ல.
அதாவது திமுகவுக்கு முதல் அழைப்புதல்ங்கிறதே அதுவே ஒரு வேடிக்கையான ஒரு விஷயங்க. அதுல பக்கா பாலிடிக்ஸ். இப்போ கேசவ விநாயகம் கொண்டு போய் திமுகவுக்கு முதல் அழைப்புதல் கொடுக்குறாருன்னா அனைவருக்குமே தெரிந்த பல விஷயங்கள், பல உண்மைகள் அதுல இருக்கு. எதுக்கு திமுகவுக்கு முதல் அழைப்புதல் கொடுக்கணும்னு எனக்கு புரியல. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு கோட்டையில கொண்டு முதல் அழைப்புதல் கொடுத்திருந்தா அது வேற விஷயங்க. அது வந்து போஸ்டுக்கு கொடுக்குற மரியாதை எல்லா முதலமைச்சர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் உட்பட எல்லா முதலமைச்சர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. அந்த அழைப்புதல் நானும் பார்த்தேங்க. ஆனால் பிஜேபி வந்து அதோட அஜெண்டாவுக்கு மற்றவங்களை இழுக்கும் போது காங்கிரஸ் கட்சி தான் அதில் தடுமாறுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இன்னமும் ஒரு சாஃப்ட் இந்துத்துவால தானே இருக்காங்க. மத்திய பிரதேசம் மாதிரியான மாநிலத்துல தேர்தல் அறிக்கையில காங்கிரஸ் கட்சி அளித்த பல வாக்குறுதிகள் அது பிஜேபி வாக்குறுதி மாதிரி தான் இருந்தது, பெரிய வித்தியாசம் எதுவுமே இல்லை. அப்போ செக்குலரிசம்ங்கிறத வந்து இன்னமும் அழுத்தமாக காங்கிரஸ் கட்சி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறது. பிஜேபி வந்து ஒரு வஞ்சக வலையை விரிக்கிறது. இந்தியா கூட்டணி கட்சிகள் அதில் சிக்காமல் இருக்க வேண்டும். அதை தாண்டி வேற எதுவும் இல்லை. ஆனால் இந்தியா கூட்டணி கட்சி ஒன்னே ஒண்ணு செஞ்சா போதுங்க, 400 தொகுதியில ஒரே ஒரு வேட்பாளர், அந்த ஒரு உடன்பாடு வந்தாலே போதும். ஏன்னா இதை விட மோசமான நிலைமையில இருந்ததுதான் 77 ஜெயபிரகாஷ் நாராயணன் அமைத்த ஜனதா கூட்டணி. ஒரு மாசம் கூட டைம் கிடையாது தேர்தலுக்கும் அந்த ஜனதாங்கிற அமைப்புக்கும் இடையில. பணமே கிடையாது, பிராக்டிக்கலா பணமே கிடையாது. எல்லா தலைவர்களும் ஜெயிலில் இருந்தாங்க. இன்றைய பிஜேபியின் பல மூத்த தலைவர்கள் அப்போ ஜனதால சேர்ந்தாங்க. பாரதிய ஜனசங்கம் மூலமாக ஜனதால தான் இருந்தாங்க. மக்கள்கிட்ட வந்து அந்த எழுச்சியை ஏற்படுத்தினார்கள். அப்பவும் தென்னகம் மாறுபட்டு தான் ஓட்டு போட்டுச்சு. தமிழ்நாட்டுல வந்து அதிமுக இந்திரா காங்கிரஸ் கூட்டு அதுதான் பெருவெற்றி பெற்றது. அதே மாதிரி கர்நாடகத்துல கடைசியில வந்து தேர்தலுக்கு பிறகு ஜனதா வட இந்திய கட்சியாகவும் காங்கிரஸ் தென்னிந்திய கட்சியாகவும் மாறிடுச்சு. எம்ஜிஆர் 77 முதல்வரான பிறகு தென்னிந்திய முதல்வர்கள் மாநாடு கூட்டினாரு. தென்னிந்திய முதல்வர்களை யாருமே வந்து ஜனதாக்காரங்க கிடையாது. இதெல்லாம் தான் வரலாறு. அப்போ ஓட்டு சிதறலை தடுப்பதற்கான வியூகம் மட்டுமே போதும் வெற்றி காண்பதற்கு. அந்த இடத்துல பெரிய புரிதலும் ஒரு அனுசரித்தலும் இருக்கணும். இப்போ அது 77ல சாத்தியமாச்சு, ஏன்னா ஷார்ட் டைமு. இப்பவும் அது சாத்தியம்தான், இப்பவும் ஷார்ட் டைம் தான்.
அப்பவும் பெரிய சர்வாதிகாரம் தான், இப்பவும் பெரிய சர்வாதிகாரம் தான். இதையெல்லாம் புரிந்து கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை நழுவிட்டால் இனி வேறு சந்தர்ப்பமே கிடையாது என்ற உணர்வுக்கு வந்து இந்தியா கூட்டணி வரணும்.
அதாவது நாடாளுமன்றத்திற்குள் அந்த புகை குப்பி, அது என்ன பேர் வேணாலும் சொல்லலாம், அதை வீசியவர்கள் இட்ட முழக்கத்தை இந்தியா கூட்டணி கையில் எடுத்திருக்கணும்னு சொல்ல வரீங்கன்னு நான் புரிஞ்சுக்கலாமா?
முதல்ல இருந்தேங்க. அதாவது தீனா தானாஷாகி நஹி சலேகி, அதான் அவங்க முழக்கம். சர்வாதிகாரம் இனி நடக்காது, போய் குப்பி வீச்சு. அதுல வேலையில்லா திண்டாட்டத்தை தான் அவங்க வந்து மேஜரா ஃபோக்கஸ் பண்ணாங்க. அந்த இடத்த வந்து ராகுல் காந்தி மட்டும்தான் டச் பண்ணாரு பின்னாடி. அவங்களோட நோக்கம் வந்து வேலையில்லா திண்டாட்டம் தான், இத்தனை கோடி பேருக்கு வேலை கொடுத்ததா சொல்றாங்க, ஆனா ஏன் வந்து இந்த இளைஞர்கள் போராடணும் என்கிற கேள்வியை கேட்டாங்க. மத்த எல்லாருமே பாராளுமன்ற பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்லி அந்த காமன் மேன் அஜெண்டாக்குள்ளே போகல. காமன் மேனோட அஜெண்டாங்கிறது வேலையில்லா திண்டாட்டம், பாராளுமன்றத்துல பாதுகாப்பு குறைபாடுங்கிறது செக்யூரிட்டி ஏஜென்சியோட அஜெண்டா. அதை எடுத்துக்கிட்டு அதிலே தான் இவங்க வந்து முடங்கி போயிருந்தாங்க, பாராளுமன்றத்தை முடக்குனாங்க, இதான் சாக்குன்னு சொல்லி அவங்க எல்லா சட்டத்தையும் நிறைவேற்றிட்டாங்க. ஒண்ணுமே இல்லைங்க. அந்த 3 IPC CrPC evidence act 3 மாற்றம் ரொம்ப கஷ்டங்க. அது போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் கூட போட முடியாது. அதாவது சாதாரண நம்ம ஏட்டையாக்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்தா தான் நீங்க போடவே முடியும். இவ்வளவு நாள் புழக்கத்துல இருந்த 3 சட்டங்களையும் கோடு, அது 3மே கிரேட் இந்தியன் கோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்கு கீழே தான் எல்லா சட்டமுமே வருது. அதை மாத்தியாச்சு. ஒரு சாதாரண குற்றத்துக்கு எஃப்ஐஆர் போடுறதுனா கூட இனி வந்து அவனுக்கு அதுக்கான பயிற்சி வேணும். அங்க எங்க கொடுத்துருக்கோம் பயிற்சி? எத்தனை வருஷம் ஆகும் அந்த பயிற்சி கொடுத்து முடிப்பதற்கு? அப்ப இந்த சட்டம் அமலுக்கு வர்றதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்? இதை வந்து கடைசி நேரத்துல அவங்க அவசர அடியா அடிச்சு நிறைவேற்றிட்டு போயிட்டாங்க. பிரசிடென்ட் கையெழுத்து போட்டு கொடுத்தாச்சு. இனி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் என்ன ஆக போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனா இந்த மொமெண்டத்தை வந்து இந்தியா கூட்டணி தவற விட்டதுன்னு தான் நான் நினைக்கிறேன். திமுக செய்யற தவறு என்ன? அகில இந்திய கூட்டணியில போய் ஆரம்பத்திலே உட்கார்ந்தாச்சு. உட்கார்ந்த பிறகு நம்ம இங்க சில கொள்கைகளை வலியுறுத்துறோம். இப்போ வந்து உதாரணமாக சனாதன எதிர்ப்பு, அது வந்து அது அகில இந்திய கூட்டணிக்கு இடைஞ்சலா இருக்கு. அதை வந்து பிஜேபி சொல்லி காட்டுது, அதை சொல்லி பிரச்சாரம் பண்ணுது. ஒரு முக்கிய ஒரு முதல்வரின் மகனே வந்து இந்த மாதிரி சொல்றாரு, இந்து மதத்தை அழிக்க பார்க்கிறார்கள், எல்லாம் இந்து விரோதிகள், ஆன்டி இந்தியன், இந்த அவங்களோட அஜெண்டாவுக்கே இவங்க பிளே பண்றாங்க. இப்போ அடிப்படையில மாநிலம், மாநில அளவிலான கூட்டணி, இதுதான் இந்தியா கூட்டணி, வேற ஒண்ணுமே கிடையாது. மத்திய அளவுல இந்த கூட்டணியே இருக்கவே முடியாதுங்க. ஏன்னா மாநில கட்சிகள் தான் இருக்கு. இப்போ தமிழ்நாட்டிலே வந்து பொங்கலுக்கு பிறகு வந்து திமுக கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடுக்கான பேச்சுவார்த்தை தொடங்குது. திமுக தலைமையில் தான் நடத்த முடியும் அதை. அப்போ உத்தரப்பிரதேசத்துல சமாஜ்வாதி தலைமையில் தான் நடத்த முடியும். வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி தலைமையில் தான் நடத்த முடியும். ஆக மாநிலங்கள் தானே, மோடி வர்சஸ் மாநிலங்கள்ங்கிற ஒரு அஜெண்டா தான் இது.
இதை வந்து காங்கிரஸ் கட்சி புரிஞ்சுக்கிடணும். அதான் இதோட சிக்கல். நீங்க 2018 நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தா 2018 இந்த 3 தேர்தல்கள் பெரிய வெற்றி. இது இப்போ மத்திய பிரதேசம், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் 3 தேர்தலையும் காங்கிரஸ் வெற்றி. அதுல பிஜேபி பாடம் கத்துக்கிட்டு 2019 அவங்க வந்து கிளியரா அணுகுனாங்க 2019 தேர்தலை. இப்போ இந்த 3லயும் தோல்வி. இப்ப இவங்க பாடம் கத்துக்கணும். 2018 ராகுல் காந்தி காங்கிரஸ் கட்சியின் தலைவர். 2018 அவரும் வந்து கூட்டணிக்கு ஒரு முயற்சி எடுத்தார், எதிர்கட்சி கூட்டணிக்கு. ஆனா காங்கிரஸ் கட்சி வைத்த டிமாண்ட் அதிகம். உத்தரப்பிரதேசத்துல அவங்க கேட்ட தொகுதிக்கும் அவங்க பலத்துக்கும் சம்பந்தமே இல்லை. கடைசியில வந்து சமாஜ்வாதி தனியா நின்றுச்சு, பிஎஸ்பி தனியா நின்றுச்சு. 80 சீட்டு கிட்டத்தட்ட முழுமையாவே வந்து எடுத்த மாதிரி ஆயிப்போச்சு பிஜேபி. ஆனா அதுக்கு பிறகு 5 வருஷம் கழிச்சு இடைத்தேர்தல் வரும்போது சமாஜ்வாதி கேண்டிடேட்டு சமாஜ்வாதியிலிருந்து பிஜேபிக்கு போய் நின்ன கேண்டிடேட்டை 40,000 ஓட்டு வித்தியாசத்தில் தோக்கடிச்சாரு. இப்ப எது இதை சிம்பிளா எது காட்டுது? இன்றைய தேதி வரைக்கும் பிஜேபிக்கு அந்த 40% கீழே தான் ஓட்டு வங்கி இருக்குங்கிறத காட்டுது. ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் முதல்வர், பிஜேபி ஆட்சி நடக்குது, ஒரு இடைத்தேர்தல், அந்த இடைத்தேர்தலில் வெற்றி பெற முடியுது இல்லை. அந்த பிஜேபிக்கு எதிராக ஒரு வேட்பாளர், அதை நிறுத்தினாலே வந்து போதும். வேற எந்த குழப்பங்களை பற்றி இவங்க கவலைப்பட வேண்டியது இல்லை. இந்த அஜெண்டாவை வச்சுக்கிட்டு இவங்க அடுத்த கட்டத்தை நகர்த்தணும். நகர்த்துவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல, நகர்த்தணும்னு நம்ம விரும்புறோம்.
சார், இப்ப ஏன்னா எதிர்கட்சிகளுக்கு ஒரு நெகட்டிவ் அல்லது அவங்கள்ட்ட இல்லாத ஒரு பலம்னு பார்த்தா ஊடகங்களுடைய பலம். ஏன்னா 4 வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோக்கள்லாம் இப்ப தயாநிதி மாறன் விளக்கம் கொடுக்கணுங்கிற லெவலுக்கு போகுதுங்கிறத பார்க்கிறோம். மாநில அளவுகளில் அப்படின்னும் பொழுது சில இடங்கள்ல அது எதிர்த்தே தான் இந்தியா கூட்டணி நிற்க வேண்டியிருக்கிறது. உதாரணத்துக்கு மமதா அவர்கள் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் ரகசிய கூட்டணி மேற்கு வங்க அரசியலுக்கு பேசியது இந்தியா கூட்டணியுடைய வீக்னஸாக மீடியாக்கள் ப்ரொஜெக்ட் பண்ணது அப்படின்னும் போது அவங்களால என்ன பண்ணிட முடியும்? அந்த யுத்தத்தை அது ஒரு நிழல் யுத்தமா தானே இருக்கும். இப்ப மீடியாக்கள் முழுக்க முழுக்க மோடி வசம் இருக்கும் போது.
நிழல் யுத்தத்தை பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. இதே தாங்க நான் வந்து 77 உதாரணத்துக்கு திருப்பி திருப்பி சொல்றேன். நீங்க இன்னைக்கு மீடியா மீடியான்னு சொல்றீங்களே தவிர அன்னைக்கு அச்சு ஊடகங்கள் நாங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தோம். அது கம்ப்ளீட்டா எமர்ஜென்சி காலகட்டம், தணிக்கை ஒண்ணுமே செய்ய முடியாது. டக்குன்னு எமர்ஜென்சி லிஃப்ட் பண்ண உடனே அந்த தணிக்கைக்கே பழகின அச்சு ஊடக நண்பர்கள்லாம் வந்து அதுல இருந்து அந்த பிரமையிலிருந்து கூட விடுபடலை. கம்ப்ளீட்டாவே அது வந்து ஒன் சைடர் கேம் தான். கம்ப்ளீட்டா அது இந்திரா காந்திக்கு ஆதரவான கேம் தான். ஆனாலும் வெற்றி பெற முடிஞ்சது. எப்படின்னா ஒரே ஒரு வேட்பாளர், அவ்வளவுதான். வேற எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டியதே இல்லைங்க. 350 இடங்கள்லயோ 400 இடங்கள்லயோ ஒரே ஒரு வேட்பாளர் நிறுத்த முடிந்தால் மக்கள் வந்து இந்த முரண்கள் இதெல்லாம் வந்து பெருசா நினைக்கவே மாட்டாங்க. அவங்க வந்து மோடி வேணுமா வேணாமாங்கிற ஒரே கேள்விக்கு அவங்களும் பதில் சொல்லிட்டு போயிடுவாங்க. மோடியின் சாதனைகள் குறித்தோ அல்லது வந்து ராமர் கோயில் திறப்பு விழா குறித்தோ அதை பற்றிய பேச்சு என்னதான் நீங்க எவ்வளவுதான் கிளப்பி விட்டாலும் அது மக்கள்கிட்ட போய் சேரவே சேராது.
மோடி நிறுத்திய வேட்பாளர் இவர், இவருக்கு ஓட்டு போட்டால் மோடி மீண்டும் வருவார். மோடிக்கு எதிரான வேட்பாளர் இவர், இவருக்கு ஓட்டு போட்டால் மோடி மீண்டும் வரமாட்டார். இவ்வளவுதாங்க நேரட்டிவே, இவ்வளவுதான்.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப மோடியினுடைய ஓட் பேங்க் அப்படிங்கிறது மோடிக்கான ஓட் பேங்க், அவர் மோடியினுடைய கேரண்டி அப்படின்னு தான் அவர் அதை குறிப்பிடவும் செய்கிறார். இது வந்து மிக அதிகமாக அர்பன்ல தான் ரொம்ப டீப்பா இருக்கிறது, ரூரல்ல வந்து அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கு. அது அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் கிராமங்களை நோக்கி going to the grass root என்பதை இந்தியா கூட்டணி செய்ய வேண்டுமா? நிறைவா
அதாவது மோடியோட கேரண்டி என்று சொல்வது அவர் பொதுவாக தான் சொல்றாரு, அவரோட கேரண்டின்னு பொதுவாக சொல்றாரு. ஆனா கேள்விகள் நிறைய வரும். என்ன கேள்விகள்னா, நீங்க என்னெல்லாம் ப்ராமிஸ் பண்ணீங்க 9 வருஷமா, அந்த ப்ராமிஸ்ல நீங்க என்ன நிறைவேற்றினீங்கிற கேள்வி வரும். ஏன்னா ஆட்சியில ஒரு ஆட்சி கட்சிக்கு எதிராக கேள்விகள் வந்து கண்டிப்பாக எழும்பத்தான் செய்யும். ஒரு ஆன்டி இன்குமென்சி இருக்கத்தான் செய்யும். அது எப்படி இல்லாம இருக்கும்? அப்ப வந்து எல்லா கட்சிகளுக்கும் ஆன்டி இன்குமென்சி இருக்கும்போது மோடி மட்டும் அதுக்கு விதி விலக்கானவரா? கண்டிப்பா இருக்கும். உட்கட்சி குழப்பம் எக்கச்சக்கமா இருக்கும், அதுல எல்லாம் ஒன்றும் சந்தேகமே இல்லை. ஆனா அந்த வேட்பாளர் நிறுத்துதல் இது வந்து மாநில அளவுல முடிவு செய்யப்பட்டு, நமக்கே நல்லா தெரிகிற மாநிலங்கள்ங்க, தமிழ்நாட்டிலிருந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும், அதுல வந்து கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் வந்து ஆட்சியில இருக்கு. முழுக்க முழுக்க அவங்களோட கண்ட்ரோலுக்கு கீழே கூட்டணி தொகுதி பங்கீடு இருக்கணும். காங்கிரஸ் கட்சிக்கு கொஞ்சம் குறைவா தான் கிடைக்கும். போன வாட்டி அவங்க 40 சீட்டு தானே ஜெயிச்சாங்க. 40க்கு மேல 100 சீட்டு வந்தா கூட லாபம் தானே. அப்போ காங்கிரஸ் கட்சி இப்போ வந்து பல தியாகங்களுக்கு தயாரா இருக்கணும். அப்படி தயாராக இருந்தா மட்டும்தான் இந்த ஃபார்முலா வந்து வெற்றி அடைய முடியும். மற்றபடி மோடியோட கேரண்டி இதெல்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நான் நினைக்கிறேன்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான ஒரு உரையாடல். ஜாம் தயாரித்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஒட்டுமொத்தமாக தேர்தல் ப்ராசஸ்ல ஜாமாய் நின்றக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள். எந்த அளவிற்கு இதை பாஜக தீவிரமாக சீரியஸ்னஸ் ஆட, நான் ஆட்சியில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு இருக்கக்கூடிய சீரியஸ்னஸ், அந்த கில்லர் இன்ஸ்டிங்க்ட் ஏன் இன்னும் இந்த பக்கம் வரல அப்படிங்கிற கேள்விகளுக்கு எல்லாம் ரொம்ப சீக்கிரமா அவங்க அதை ப்ராசஸ் பண்றாங்களா? ஏன்னா தொடர்ந்து பல இன்புட்ஸ் போய் கொண்டிருக்கிறது, உரியவர்களுக்கு அது உள்வாங்கப்படுகிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு நாளினுடைய ஒரு ஆண்டினுடைய தொடக்க நாளில் பலவிதமான விஷயங்கள் உங்களுடைய பார்வைகளை பகிர்ந்தமைக்கு எங்களுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். ரொம்ப நன்றி சார்.